வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் எல்லா நன்மைகளும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. எங்களுக்கு இந்த ரெண்டாவது கதையை நாங்க சொன்ன உடனேவே குளத்தூர்லேருந்து சதீஷ்ங்கிறவர் எங்களுக்கு தொடர்ந்து இந்த வேதாளம் கதை நல்லா இருக்கு, சின்ன சின்னதாகவும் இருக்கு, கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுக்கறதாவும் இருக்கு, நீங்க அதை தொடர்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் இப்போ வேதாளத்துடைய மூன்றாவது கதையை சொல்ல போறேன். வேத சர்மா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யஜ்ஞம் பண்ணணும், அந்த யஜ்ஞத்துக்கு எனக்கு ஒரு ஆமை வேண்டும் அப்படின்னு சொன்னார். யஜ்ஞத்துக்கு ஆமையா? 3 பசங்க அவருக்கு, 3 பேரையும் கூப்பிட்டார். இந்த பார், எனக்கு இப்போ ஒரு ஆமை வேணும், அதை வைத்து நான் ஒரு யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன போது மூத்தவன் சொன்னானா, அப்பா நான் சாப்பாட்டு பிரியன், இந்த ஆமையெல்லாம் கடல் ஆமையெல்லாம் நான் தொட்டேன்னா அப்புறம் எனக்கு சாப்பிடவே பிடிக்காதுப்பா, என்னால முடியாது அப்படின்னா. அடுத்தவனை கூப்பிட்டு கேட்டா, நான் அப்படியே முகர்ந்து பார்த்து எந்த பெண் அழகானவள்னு சொல்லுவேன். என்னது முகர்ந்து பார்த்து எந்த பெண் அழகானவள்னு சொல்லுவேன்? ஆமாப்பா, எனக்கு அப்படி ஒரு திறமை இருக்கும்போது இந்த ஆமையோட வாசனையெல்லாம் நான் மோந்து பார்த்துட்டேன்னாக்கா எனக்கு மற்றதெல்லாம் வராது அப்படின்னு. மூன்றாவது இவன் என்ன சொன்னா, அப்பா நான் தூக்க பிரியன், எனக்கு தூங்கணும், அந்த தூங்குற நேரத்துல இந்த ஆமை வாசனை எல்லாம் அடிச்சா எனக்கு பிடிக்காது, ஐயய்ய நான் 3 பேர் முடியாதுன்ட்டாங்க. அப்ப அங்க ஒரு செல்வந்தர்கிட்ட போய் இந்த அப்பா சொன்னாராம், நான் ஒண்ணுமே கேட்கல, அந்த ஆமையே அங்க வச்சு நான் ஒரு யஜ்ஞம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது எனக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்ன பொழுது அந்த செல்வந்தர் சொன்னாராம், இது எனக்கு இந்த வழக்கு புரியல, ராஜா கிட்ட கேட்போம் அப்படின்னு ராஜா கிட்ட அந்த 3 பேரையும் அழைச்சுன்னு போன போது ராஜா சொன்னாராம், உங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு திறமையா, நான் அதை சோதிச்சு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டானா. நீங்க சோதித்து பாருங்களேன் அப்படின்ன பொழுது 3 பேருக்கும் நல்ல விருந்து போட்டானா ராஜா. அந்த மூத்த பையன் சாப்பிட்டானா சாப்பிட்டானா, பாதி சாப்பிடும்போது இந்த அரிசி சோற்றில் சடலத்தின் வாடை அப்படின்ட்டான். என்னது? அங்க பரிமாறினவங்கெல்லாம் பயந்து போயிட்டாங்களா, சடலத்தின் வாடையா, என்ன ஏது விசாரி அப்படின்னு கேட்டா, ஆமாம் அரசே, நாங்கள் நெல் விளைத்த இடம் முன்பு மயான பூமியாக இருந்தது அப்படின்னு நாங்களாம். அப்ப எப்பவோ மயான பூமியா இருந்த இடத்துல இவன் நெல்லு விளைச்சு அந்த அரிசியை இப்ப சாப்பிட்டா கூட அவனுக்கு அந்த சடலத்தின் வாசனை வருகிறதுன்னு சொல்லிட்டான். அவனை விட்டுட்டாங்க. ஐயோ, இதுல ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கான். அடுத்தவன் என்ன சொன்னான், நான் அப்படியே முகர்ந்து பார்த்து எந்த பெண் பேரழகின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு. இது எப்படிடா முடியும் அப்படின்னு ராஜா நினைச்சு ஒரு 10 பெண்களை அப்படின்னு நிற்க வச்சு, எங்கே நீ கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்றப்ப, இல்லை யாராம் ஒருத்தரை என் அருகில் வர சொல்லுங்கள் அப்படின்னா. ஒரு பெண்ணு போய் கிட்ட போய் நின்னா அப்படியே பார்த்தான்.
இவகிட்ட ஆட்டின் வாசனை வருகிறதுன்னா. ஆட்டின் வாசனையா, என்னப்பா அப்படின்னு கேட்டா, ஆம், சின்ன வயசுலேருந்து நான் ஆட்டுப்பால் தான் குடிச்சு குடிச்சு வளர்ந்துருக்கேன், அதனால என்கிட்ட ஆட்டின் வாசனை இருந்திருக்கலாம் அப்படின்ன போது ராஜா அதையும் நம்ப முடியலையாம். அடுத்தவன் என்ன சொன்னான், நான் தூக்க பிரியன், அதனால நான் தூங்குறதுக்கு தான் எனக்கு பிடிக்கும்ன பொழுது அவனுக்கு ஒண்ணு மேல ஒன்னா இவ்வளோ 20 மெத்தைய போட்டு அவனை தூங்க வச்சு, அடுத்த நாள் காலையில எப்படி இருந்தது, நன்றாக உறங்கினீர்களா? எங்க நன்றாக உறங்குகிறது, ஏதோ ஒரு யாரோ ஒரு பெண்ணோட முடி என்னை உறுத்திச்சுன்னா. அந்த 20 மெத்தைக்கடியில ஒரு பெண்ணோட கூந்தலை போட்டிருந்தாங்களாம். அது அவனுக்கு 20 மெத்தை தாண்டி கூட அவனுக்கு எனக்கு முதுகெல்லாம் உறுத்திச்சு அந்த ஒரு கூந்தல் அப்படின்ன உடனே ராஜா சொன்னானா, என்னால நம்பவே முடியல, இப்படியெல்லாம் கூட திறமை இருக்கா அப்படின்னு ராஜா என்னால இதை தீர்க்க முடியலன்னுட்டான். அப்ப வேதாளம் கேக்குது, விக்ரமாதித்தா, இதில் யாருடைய அந்த உணர்வு திறன் சிறந்தது சொல் அப்படின்ன போது முதல்வன் பார்த்தான். முதல்வன் வந்து சாப்பிட்றவன், அதனால அந்த சுவை தெரிஞ்சிருக்கு அவனுக்கு. முழிச்சிட்டு இருந்தான், சாப்பிடும்போது பார்க்கறான், அதுலலாம் தெரியல, வாயில போட்ட உடனே சடலத்து வாசனைன்னா. இன்னொருத்தன் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தான், அவளை பார்த்தான், பார்த்துட்டு ஏய் ஒரே ஆட்டுப்பால் வாசனை, ஆடு வாசனைன்ட்டான். மூன்றாம் அவன் உணர்வு திறன் அவனுடைய தூக்கத்திலும் சிறப்பாக இருந்தது. எப்படி? மற்றவங்க முழிச்சுக்கிட்டு இருந்ததுனால இது தெரிஞ்சது, அவன் தூக்கத்துல கூட எங்கேயோ ஏதோ உறுத்துது அப்படின்னு ஒருத்தன் ஃபீல் பண்ணான்னா அவனுடைய உணர்வு திறன் தான் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொன்ன உடனே அதுதான் சரியான விடைன்னு சொன்ன வேதாளம் என்ன பண்ணித்து ஓடி போய் திருப்பியும் முருங்கை மரத்துல ஏறி தொங்க ஆரம்பிச்சிடுச்சு. இது மூணாவது கதை. நாலாவது கதையும் சொல்லலாமா? இந்த வேதாளம் திருப்பி போய் மரத்துல தொங்க ஆரம்பிச்சதும் விக்ரமாதித்தன் இங்கேருந்து போய் அதை பிடிச்சி இழுத்து தோல்ல தூக்கி போட்டுட்டு அந்த காளி கோயிலுக்கு போறதுக்காக வரான். ஏ விக்ரமாதித்தா, உனக்கு இன்னொரு கதை சொல்லட்டுமா? சொல்லு. இதை பதில் சொல்லல மண்டை வெடிச்சிடும், சொன்ன நான் திருப்பி அங்க போயிடுவேன். சரி சரி நீ கதையை சொல்லு அப்படின்னா. அவன் சொன்னான், ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு ஸ்வயம் பிரபா அப்படிங்கிறவ ரொம்ப அழகான ஒரு பெண் இருந்தா. அவளை அம்மா நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க விரும்புற அப்படின்னாக்கா, எனக்கு வீர தீர பராக்கிரமம் நிறைந்த ஒரு கணவனாக எனக்கு வேண்டும் அப்படின்னா. சரின்னுட்டு வேற ஒரு தேசத்திலிருந்து ஒரு ஆள் வந்து, நான் வானியல் நிபுணர், நான் அற்புதமாக விமானங்கள் தயாரிப்பேன், நான் உங்கள் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவளை நான் அந்த விமானத்துல ஏத்தி எல்லா இடத்தையும் கொண்டு போய் காட்டுறேன், வீர தீர சாகசத்தில் நான் வல்லவன் அப்படின்னாராம். சரி, அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு அவர் சொன்னாராம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு அவர் வீரர்னா இவர் தீரர்னு ஒருத்தர் வந்தாராம். அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட, எனக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே. இல்லப்பா, அவர் என்னமோ வீர தீர பராக்கிரமம். ஆமாமா, நான் வெறும் கையாலேயே சண்டை போட்டு சிங்கத்தெல்லாம் கொன்னுடுவேன் தெரியுமா, அப்பேற்பட்ட வீரன். அப்படியா, நான் எத்தனை சிங்கங்களை அடித்து கொன்றிருக்கிறேன் தெரியுமா இதே கையால அப்படின்னாராம். சரி, அடுத்த திங்கக்கிழமை என்னமோ அவளுக்கு சுயம்பரம் மாதிரி அவங்க அப்பா வைக்க போறாங்க. சரி, அது வரைக்கும் பொறுத்துக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்தான். அவன் வந்துட்டு என்ன சொல்றான், எனக்கு நிகழ்காலம் வருங்காலம் எல்லாமே எனக்கு தெரியும், நான் அப்பேற்பட்ட மிகச் சிறந்தவன், என்னை உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அவளுக்கு என்ன வரப்போகிறது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ன பொழுது, சரி அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் பொறுத்துக்கங்கன்னா ஒரு நாளைக்கு இவ காணாம போயிட்டான். இது யார் எடுத்துன்னு போனான்னு அப்பா கேட்கிறார். இவங்க 3 பேரும் கூட்டு சதியா என்ன ஏதுன்னு அவங்க தவிக்கிறாங்க. அப்ப அந்த அவரோட பிள்ளை சொல்றான், ஏன்பா இந்த நிகழ்காலம் வருங்காலம் நடந்தது எல்லாம் தெரியும்னு ஒருத்தர் சொன்னாரே, அவரை கூப்பிடுங்கப்பா. அவரை கூப்பிட்ட உடனே அவர் இப்படி பார்த்துட்டு, ஓ, அவளை இந்த இடத்தில் ஒரு பிரம்மராட்சசன் பிடித்து வைத்திருக்கிறான் அப்படின்னு அவர் சொன்ன உடனே இடத்த குறிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் சரி, இப்ப நம்ம அங்க எப்படி போறது அப்படின்ன பொழுது அந்த இன்னொருத்தனை கூப்பிடு, அவன் தான் விமானம் எல்லாம் கட்டுவேன் நானே, அதுல ஏறி உக்காந்துன்னு அங்க போயிடலாம் அப்படின்னு. சரின்னுட்டு அவனை கூப்பிட்ட உடனே, ஓ அப்படியா, சுயம்பிரபாவை யாரோ கடத்தி கொண்டு போய் விட்டார்களா, இதோ விமானம் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த விமானத்துல எல்லாரையும் ஏத்திக்கிட்டானாம். அந்த இடத்துக்கு போன உடனே அந்த பிரம்மராட்சசன் வந்தானாம் பாரு. அப்ப இவர் சொன்னாரே, ஏன்பா நீ தானே சொன்ன வெறுங்கையாலேயே சிங்கத்தை கொல்லுவேன்னு, அவனை போய் கொல்லுவியானா? கொல்லுவேன்னா. இவன் போய் சிங்கத்தை அடிக்கிறதை விட இன்னும் மோசமா அந்த ராட்சசனை அடிச்சு சுயம்பிரபாவை மீட்டுக்கிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ வேதாளம் கேக்குறது, விக்ரமாதித்தா, இவங்க 3 பேர்ல அவ யார கல்யாணம் பண்ணிண்டா கரெக்ட், நியாயமானது நீ சொல்லு அப்படின்ன போது விக்ரமாதித்தன் கொஞ்சம் யோஜனை பண்ணிருந்தான். என்ன பேசுறல, நீ பேசல மண்டை வெடிச்சிரும். இல்ல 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 இரு சொல்றேன் சொல்றேன்னுட்டு உன் கையை கையை காட்டிட்டு சொன்னானா, இப்போ ஒருத்தன் விமானம் கட்டிட்டான், இந்த இடத்துல இருக்காங்கிறது ஜோசியம் கூட சொல்லிடுவான். விமானம் இல்லாட்டா என்ன, வேற ஏதோ ஒரு தேர் கீர் வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிருக்கலாம், ரதத்தை வச்சு கூட போயிருக்கலாம். ஆனா வெறும் கையால சிங்கத்தை கொல்ற வீரம் இருக்கிறவன் தானே அந்த பிரம்மராட்சசனை கொல்ல முடியும். அதனால அவ அந்த அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் நியாயம்னு உடனே வேதாளம் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டான். எங்க? முருங்கை மரத்துக்கு. நம்ம அடுத்த கதைக்கு போலாமா? இரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி இழுத்து தோல்ல போட்டுட்டு அவன் காளி கோயிலுக்கு போகும்போது, விக்ரமாதித்தா உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னா, சொல்லு அப்படின்னா. என்ன தெரியுமா சொல்லித்தான், ஒரு ராஜா இருந்தான், ரிஷின்னு பேரு அவனுக்கு.
அவன்கிட்ட வந்து யாரோ ரொம்ப ஒரு அழகான ஒரு கிளியை கொடுத்து, இது நல்லா உங்களுக்கு ஐடியாலாம் கொடுக்கும், சமயோசித்தமா உங்களுக்கு திறமையா பேசும் அப்படின்னு போது, அப்படியா சரி நான் வச்சுக்கிறேனே, நான் வளர்க்குறேனேன்னு சொல்லிட்டு அப்புறம் கிளிகிட்ட கேட்பாராம், இது நாட்டு வளத்துக்கு இது நல்லதா அப்படின்னா, இது நல்லது அப்படின்னு அந்த கிளி சொல்லுமா. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு தேசத்துல இருந்து ஒருத்தர் வந்து, நான் ஒரு மைனா வைத்திருக்கிறேன், அது அழகாக பேசும், இதுவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நமக்கு பொழுது போகிறதாவும் இருக்கு, என்னமோ என்னமோ நல்லதெல்லாம் சொல்லுதுன்னுட்டு ரெண்டையும் ஒரே கூட்டுல போட்டான். கூட்டுல போட்ட போது கிளி சொல்லிச்சான், மைனா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. சீச்சி, நான் இந்த ஆண்களையே நம்புவதில்லை அப்படின்னு தான் அந்த கிளி சொல்லித்தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, இரு உனக்கு ஒரு கதை சொல்றேன்னு. இப்ப சொல்லாத, ராஜாவை கூப்பிடு, நான் என் கதையை சொல்றேன், நீ உன் கதையை சொல்லு, ராஜா தீர்ப்பு சொல்லட்டும், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு. சரி, ராஜா கூப்பிட்டு அவருக்கு ஒரே வினோத வழக்கா போச்சு. சொல்லு, நீ என்ன சொல்ற அப்படின்ன பொழுது மைனா சொல்லிச்சான், இந்த பாரு, ஒரு ஊர்ல ஒரு நல்ல செல்வந்தன் இருந்தான். அவனோட ஒரு பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா அவன் அயோக்கியன்னு தெரியாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவன் என்ன பண்ணா, பொண்டாட்டிக்கு நிறைய நகையெல்லாம் போட்டு அவளை வந்து ஒரு வண்டியில வச்சு தன்னோட ஊருக்கு அழைச்சின்னு போற வழியிலேயே இந்த நகையெல்லாம் கழட்டிட்டு இவளை கிணத்துல தள்ளி விட்டுறலாம்னு தள்ளி விட்டுட்டு அவன் நகையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டான். நல்ல வேளையா ரோட்ல எங்கேயோ போறவன் ஒரு ஆள் வந்து இவ கிணத்துக்குள்ளேருந்து கத்துறதை பார்த்து காப்பாத்தி கொண்டு வந்து அவன் அப்பா விட்ட விட்டுட்டான். இதுதான் இந்த ஆம்பளைங்கள்லாம் ரொம்ப மோசம், அதனாலதான் நான் கல்யாணம் வேண்டாங்கிறேன் அப்படின்னு. அப்ப ராஜா கேட்டாராம், கிளியே நீ என்ன சொல்றேன்னா, ஐயோ இதை ஏன் கேக்குறீங்க, அது இருக்கட்டும், இப்போ ரொம்ப ஆசையா ஒருத்தன் ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனா அவன் வந்து பணம் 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 பணம், காலையில போனா எனக்கு வேலைக்கு போகணும், அங்க பணம் சம்பாதிக்கணும், இங்க போய் பணம் சம்பாதிக்கணும், வெளியூர்ல போய், இப்படியே இருந்தான். அந்த பொண்ணு என்ன பண்ணாலாம், எனக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், நான் போய் ஒரு மாசம் இருந்துட்டு வரேன் அப்படின்னு போய், வேணா போ அப்படின்ட்டானாம். இல்லை எனக்கு துணைக்கு யாரையான்னு அனுப்புங்க அப்படின்னா, அதெல்லாம் அனுப்ப முடியாது போ அப்படின்ட்டானாம். இவ கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்குள்ளேயே நம்மள நீ வா போ அப்படின்னு இந்த விரட்டு விரட்டுறானேன்னு சொல்லிட்டு அப்பா ஊருக்கு வந்துட்டு, அப்பா எனக்கு இந்த திருமணம் வேண்டாம், இதை தீர்த்து விடுங்கள், எனக்கு ஒரு நல்ல என்னை கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு கணவனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனேவே அவங்க அப்பா என்ன சொல்றாரு, சரி நான் அதுக்கு ஆவண செய்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த கிளி சொல்லித்தான், பாத்தியா எல்லா பெண்களும் அப்படித்தான், எதுவுமே சரி கிடையாது, நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தா நல்லா இருக்கும், ஆண்களும் அதே மாதிரிதான், அவங்களுக்கு நல்லா பொண்டாட்டி வரணும்னு இருந்தா வரும், இல்லைன்னா கஷ்டம்தான் படணும். ஆனா ரெண்டு பேர்ல யாருப்பா ஒசத்தி அப்படின்னு வேதாளம் கேட்ட உடனே விக்ரமாதித்தன் கொஞ்ச நேரம் யோஜனை பண்ணானா, ஐயோ சொல்லலைன்னா மண்டை வெடிச்சிடும்னு இருக்கேன்னு சொல்லிட்டு, இந்த பார், ஆண்கள் பெண்களை கொடுமைப்படுத்துறாங்கிறத விட இந்த பெண்கள் நல்ல மனைவியா இருக்க வேண்டியவ புருஷனை கொடுமைப்படுத்துறா பாரு, அதுதான் இதை விட மோசமானதுன்னு சொன்ன உடனே விடை சரி அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் ஓடியே போச்சான். ஸோ இந்த மாதிரி கதைகள் சின்ன சின்னதா சின்ன சின்னதா அந்த வேதாளம் சொல்லி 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 அது ஒரு 24 கதைகள் சொன்னதுல நான் இப்போ உங்களுக்கு எவ்வளோ சொல்லியிருக்கேன்னு எனக்கே கணக்கு மறந்து போச்சு. ஆனா இன்னும் எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்மள பலர் பார்த்துருக்கீங்களா, நம்ம பேச ஆரம்பிக்கும் போதே எனக்கு அஷ்டமத்து சனி, எனக்கு இப்போ ஏழரை சனி, அதாவது அவங்க கஷ்டப்படுறாங்கிறத ஏதாவது ஒரு கிரகத்தின் தலையில போட்டு அதை சொல்லுவாங்க இல்லையா? சரி, இப்ப இந்த ராகு தோஷம் போறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? பொதுவா அவர் சொல்லியிருக்கிறாரு இவர் சொல்லியிருக்கிறாருன்னுட்டு அனுமாருக்கு நீங்க உளுந்து வடை பண்ணினீங்கன்னாக்கா ராகு தோஷம் சரியா போயிடும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, செய்வாங்க. இத போய் ஒருவர் கேட்டாராம் மகா சுவாமிகள் கிட்ட, சுவாமி எங்களுக்கு ஒரு சந்தேகம், உளுந்து வடை வந்து அனுமாருக்கு இந்த பக்கத்துலலாம் மிளகு போட்டு நல்ல தட்டி அதை மாலையாக்கி வடை மாலை சாத்துறோம், ஏன் வடநாட்டுலலாம் வந்து ஜாங்கிரிய மாலையாக்கி அனுமருக்கு போடுறார் அப்படின்ன பொழுது பெரியவர் ரொம்ப சிரிச்சாராம். சிரிச்சுட்டு அதுக்கு ஒரு கதை உண்டு தெரியுமா அப்படின்ட்டு அவர் என்ன சொல்லியிருக்கார். இப்போ நாமெல்லாம் பொதுவாக என்ன பண்ணுவோம், சின்ன குழந்தைகள்ல உங்களுக்கு எல்லாம் நினைவு வரும், இந்த சின்ன குழந்தை ஒரு வயசு 1.25 வயசு குழந்தை என்ன பண்ணுவா, சாப்பிட்றதுக்கு படுத்தும். என்ன சாப்பாடு அதுக்கு கொடுத்துட போறாங்க, சுட சுட சாதம் வடிச்சு அதுல நிறைய நெய் விட்டு வேக வச்ச துவரம் பருப்பை போட்டு, அன்னைக்கு என்ன கூட்டு பண்ணியிருக்காங்களோ, கறி கூட வைக்க மாட்டாங்க, கூட்டு பண்ணியிருக்கிறத கொஞ்சமா அல்லது சாம்பார்ல இருக்கிற ஒரு தான்னாக்கா அதுல போட்டிருக்கிற காய் அதை போட்டு நல்லா மசிச்சு ஆ அம் ஆ அம்முன்னுட்டு பாரு நான் சாப்பிட்றேன் பாருலாம் காட்டி காட்டி அப்ப கூட சாப்பிடலைன்னா என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுட்டு நிலாவை காட்டுவாங்க. பாத்தியா சாப்பிடணும் நீ, சாப்பிடணும் பாரு, பத்தியா அது பத்தியா வெள்ளையா இருக்கு, அந்த மாதிரி நீ நல்லா பெரியவனா ஆயிடுவ அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லி ஊட்டுவாங்க. அப்படி அந்த எதையான காட்டி நம்மளுடைய அந்த கருத்தை மாத்துவாங்க. அந்த குழந்தைக்கு வேறு வாண்டாம் அப்படிங்கும், ஆனா அந்த நிலாவை பார்த்துட்டு ஆறு வாயத்திற்கும் வாயில சாப்பாடு போட்டுருவாங்க. இதுதான் நடக்கும் இல்லையா? அனுமர் குழந்தையா இருந்த பொழுது அவங்க அம்மா வந்து சாப்பாடு ஊட்டின பொழுது, அங்க பத்தியா சக்கச்சவேல்னு பழம் மாதிரி இருக்கு பாரு சூரியன், அதிகால வேளையில அவருக்கு சாப்பாடு ஊட்டுறா, அது அந்த சூரியனை பார்த்த உடனே அது ஒரு பழம் போல இருக்குன்னு சொல்லிட்டு இது வேகமா போறது. ஏன்னா அவர் வாயு புத்திரனாச்சே, ரொம்ப வேகமா போய் அந்த பழத்தை புடிச்சு சாப்பிட போறது. அவ அம்மா சொல்றா, கண்ணா அது வந்து சூரியன், அது காதலியே அஞ்சனாதேவி என்ன வேணா சொல்லிக்கட்டும், எனக்கு அந்த பழம் இப்ப புடிச்சு சாப்பிடணும் அப்படின்னுட்டு. பலசாலி வேற, வாயு புத்திரன் வேகம் வேற. அவர் வேகமா போகும்பொழுது அந்த நேரத்துல ராகு வந்து கிரகணம் பிடிப்பதற்காக, சூரியனை பிடிப்பதற்காக அவர் வந்துகிட்டு இருக்காராம். அவரோட வேகத்தை விட இது ஜாஸ்தியா இருக்கு. அப்ப ராகு தோத்து போயிடுறார். என்னப்பா நீ என்னை விட முன்னால சூரியன் கிட்ட வர அப்படின்ன பொழுது, நீங்க எதுக்கு வரீங்க அப்படின்னாக்கா, நான் தான் ராகுங்கிற கிரகம், நான் இப்ப கிரகணத்திற்காக அவர் கிரகணம் அப்படின்னா பிடிக்கிறது, பாணி கிரகணம் அப்படிம்பாங்களே, பிடித்து கொள்வது, அதை நான் பீடிப்பதற்காக வருகிறேன். நீ என்னை விட வேகமா வரியே, நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேனே, அதனால சரி அப்ப எனக்கு ஏதான் வரம் கொடுங்க, நீங்க தோத்து போயிட்டீங்கல்ல, எனக்கு என்ன வரம் தரீங்கன்னு சிரிச்சுக்கிட்டே அந்த அனுமார் கேட்டாராம். கேட்டபோது, எனக்கு பிடித்த தானியம் உளுந்து, அந்த உளுந்தை பாம்பு போல் வளைத்து வாலும் தலையும் சேர்த்து ஒரு உருண்டையாக செய்து வடை போல் செய்து அதை மாலை சாற்றினால் உனக்கு நான் அவர்களை படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இவர் ரொம்ப சந்தோஷமா அதுக்கு மேல சூரியனை பிடிக்க போய் அந்த வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டு அவருக்கு இந்த பக்கம் தாடையெல்லாம் நசுங்கி போச்சு அப்படிங்கிறது வேற கதை. ஆனா இங்க இது ரொம்ப அழகா இருக்கு, இதோட நிறுத்திப்போம். அவர் திரும்பி வந்துடுறாராம். அப்ப ராகுவை பார்த்ததுனால அத்த ராகு என்ன சொல்லியிருக்கார், என் நினைவாக எனக்கு பிடித்த உளுந்தை மாவாக அரைத்து அதை நன்றாக பாம்பு போல் செய்து வாலையும் தலையையும் சேர்த்து. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கா தெரியல, அந்த காலத்துல கிருஷ்ண ஜெயந்தியின் பொழுது சீடை முறுக்கு எல்லாம் செய்வார்கள். முதல்ல இப்படி ஒண்ணு சீப்பி என்று ஒன்று இவ்வளோண்டு அதை உருட்டி போடுவாங்க. அதுக்கு மேல கோலவடைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. இதே கர்நாடகால கோடுபளை அப்படிங்கிறாங்க. கோடுபளைங்கிறது அந்த உளுந்த மாவை. இப்ப நம்ம அரிசி மாவுல எல்லாம் வடை தட்டுறோம், அதெல்லாம் தப்பு, கரகரன்னு இருக்கணுங்கிறதுக்காக அரிசி எல்லாம் போடுறாங்க. இல்ல தவிர நம்ம இப்ப இப்படி தட்டி நம்ம வாக்குக்கு வாய்க்கு ரொம்ப சுவையா இருக்கணுங்கிறதுக்காக மெல்லிசா தட்டுறோம் இல்லையா? அப்படி சொல்லவில்லை ராகு. அவர் என்ன சொன்னார், எனக்கு பிடித்தமான தானியமான உளுந்தை மாவாக்கி அதை இப்படி செய்து தலையும் வாலும் சேர்த்து ராகு ரூபத்தில், என்னுடைய பாம்பு ரூபத்தில் அதை வந்து வடை போல பொரிச்சு எடுத்து மாலை கட்டி உனக்கு போட்டால் நான் அவர்களை பீடிக்க மாட்டேன்னு சொன்னதுனால, இது நான் சொல்லலை, நீங்க யோஜனை பண்ணலாம், என்னடா அது இந்த அம்மா கதை விடுறாங்கன்னு. இல்ல, மகா சுவாமிகள் சொல்லியிருக்கார். நம்ம தான் இப்ப அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிடுறோம். இல்ல இல்ல, அந்த பாம்பு மாதிரி தலை வாலெல்லாம் வச்சு கோடுபலை மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சுவாமி இப்ப நாங்க இது புரிஞ்சது. அங்க ஏன் அதுல மிளகெல்லாம் போட்டு பண்ணுவா இல்லையா, அங்க ஏன் வந்து ஜாங்கிரி மாலை போடுறாங்க அப்படின்னு கேட்டபோது பெரியவா சொன்னாலாம், இங்க விட அங்கெல்லாம் கரும்பு விளைச்சல் அதிகம், சர்க்கரை உற்பத்தி வடநாட்டில் அதிகம், அதனால இதே உளுந்த இதே பாலிசி தான் அவங்களுக்கு. நீங்க அவங்க பண்ற ஜாங்கிரி பார்த்திருக்கீங்களா? அது கூட பாம்பு மாதிரி வளைஞ்சி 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 வளைஞ்சு தானே இருக்கும் அப்படின்ற போது அவரே சிரிச்சுட்டாராம். இந்த பாம்பு மாதிரி வளைஞ்சு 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 அவங்க போடுறாங்க, நம்ம தான் அதை தட்ட ஆரம்பிச்சுட்டோம், அதனாலதான் அங்க சர்க்கரை அதிகம் அப்படிங்கிறதுனால அதே உளுந்தும் சர்க்கரையும், இங்க அதே உளுந்தும் மிளகும் உப்பும். ஆக மொத்தம் மெயின் இன்கிரெடியன்ட் என்னமோ உளுந்துதான். அங்க இனிப்பா இருந்தா என்ன, காரமா இருந்தா என்ன, அனுமாருக்கு சேர வேண்டியது அந்த உளுந்து அப்படிங்கிறதுனால தானே ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான் அப்படிங்கிறதே ரொம்ப பேருக்கு புரியல. உளுந்த விட உளுந்துல பண்ணுவாங்க, ஜாங்கிரி உளுந்துல பண்ணுவாங்களா அப்படின்னு எத்தனை பேர் கேக்குறாங்க தெரியுமா? ரெண்டுக்கும் இன்கிரெடியன்ஸ் ஒன்னே தான் அப்படின்னு பெரியவா சொன்னதாக எனக்கு இந்த கதை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, அங்க ஆஞ்சநேயர் இனிப்பா போட்டுக்கிறார், இங்க காரமா போட்டுக்கிறார். ஆனா எல்லாருக்கும் என்ன பலன் கொடுக்கிறார், அது ரொம்ப இனிப்பா இருக்கு இல்லையா? ராகு படுத்தாம இருக்கணும் அப்படின்னாக்கா ஆஞ்சநேயருடைய கால்களை பிடித்து கொள்ள வேண்டும். அவர் சொன்னதை போலவே நல்லா இப்படி நீட்டி மாவை அப்படி இதையும் அதையும் ஒன்னா சேர்த்து அப்படி ஒரு பாம்பு மாதிரி அதை மாலையா கோத்து அதை ஆஞ்சநேயருக்கு போடணும். ஆனா நம்ம வாக்குக்கு ரொம்ப வாய்க்கெல்லாம் ரொம்ப ருச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறோம், நல்லா கர கரன்னு தட்டினதை ஒரு துணியில போட்டு அதுல இருக்கிற ஈரத்தெல்லாம் எடுத்து அதன் பிறகு அதை பொரித்து வடமாலையாக்கி ஆஞ்சநேயருக்கு போடுறோம். எனக்கு பெரியவா சொன்னதுனால இன்னைக்கு ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஓ, ஜாங்கிரி கூட உளுந்துல தான் பண்றாங்களான்னு கேட்கறவங்க இருக்கிறாங்க. ஜாங்கிரியும் உளுந்துல தான், வடையும் உளுந்துல தான். ஆக மொத்தம் ராகு நம்மளை பிடிக்காம இருக்கணும். ராகு வராம இருக்காது, ராகு தசை எல்லாம் வரத்தான் செய்யும். நம்மளை ரொம்ப பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அனுமனுக்கு வடை மாலை அல்லது ஜாங்கிரி மாலை சாற்ற வேண்டும். இதுதான் பெரியவா சொன்ன உண்மை.